ரசிகர்கள் மிகவும் எதிர்பார்த்த indian இரண்டு படத்தின் ட்ரெய்லர் இன்று வெளியாகி யூடியூப் உள்ளிட்ட தளங்களில் வியூஸ்களை குவித்து வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறாம் ஆண்டு வெளியான indian படத்தின் தொடர்ச்சியாக indian இரண்டு படம் உருவாக்கப்பட்டுள்ளது. ட்ரெய்லரின்படி indian தாத்தா வெளிநாட்டில் வசித்து வருவது போல் தெரிகிறது. இந்த படத்தில் சித்தார்த், பாபி சிம்ஹா, பிரியா பவானி shankar, ரகுல் பிரீத் சிங் உள்ளிட்ட பலர் இருந்தாலும் ரசிகர்களின் பார்வை முழுவதும் indian தாத்தா மீதுதான் உள்ளது. indian இரண்டு படத்தில் மறைந்த விவேக், மனோபாலா, நெடுமுடி வேணு ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இவர்கள் சம்பந்தப்பட்ட காட்சிகள் முன்னரே எடுக்கப்பட்டனவா அல்லது தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டதா என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். indian இரண்டு பட ட்ரெய்லரில் அதிரடி சண்டை காட்சிகள் மூலம் கமல்ஹாசன் நம்மை கவர்கிறார். குறிப்பாக பாடி பில்டர்களுக்கு மத்தியில் ஒற்றை ஆளாக நின்று அவர்களை புரட்டி எடுக்கும் காட்சிகள் தியேட்டரில் அதிரும். indian முதல் பாகத்தில் பயன்படுத்தப்பட்ட வர்மக்கலையை அதன் தொடர்ச்சியிலும் பயன்படுத்தியுள்ளார்கள். சமீபகாலமாக நடிப்பில் மிரட்டி வரும் எஸ் ஜே suriya இந்த படத்தில் இடம்பெற்றுள்ளார். இவர் இடம்பெறும் காட்சிகள் ரசிகர்களை கவரலாம். பாபி சிம்ஹா விசாரணை அதிகாரியாக வருகிறார். முதல் பாகத்தில் kamal, கவுண்டமணி, சுகன்யா உள்ளிட்டோருக்கு அடுத்தபடியாக விசாரணை அதிகாரி நெடுமுடி வேணு கவனம் பெற்றார். எந்திரன் படத்தின் சாயலில் ட்ரெய்லரில் ஒரு காட்சி இடம்பெற்றுள்ளது. முதல் பாகத்தில் இடம்பெற்ற காட்சிகள் பார்ட் இரண்டு இல் ரெஃபரன்ஸ் ஆகலாம். ட்ரெய்லரின்படி indian பட கிளைமேக்ஸில் தலைமறைவாகும் சேனாபதி வெளிநாட்டில் ரகசியமாக வாழ்ந்து வருகிறார். நாட்டில் அநியாயங்கள் அதிகரித்ததால் மக்களின் வற்புறுத்தலோடு நாடு திரும்பி எதிரிகளை எப்படி துவம்சம் செய்கிறார் என்பதுதான் படத்தின் கதையாக இருக்கும் என்று யூகிக்கப்படுகிறது. ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ட்ரெய்லர் இல்லாவிட்டாலும் மோசமில்லை என்று சொல்லும் அளவுக்கு ட்ரெய்லர் உள்ளது. படத்தின் வெற்றிக்கு அதிக ஹை கொடுக்காமல் டீசெண்டான ட்ரெய்லரும் நல்லதுதான் என்கிறார்கள் சினிமா வல்லுநர்கள்.